ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியா பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த மிகப்பெரிய ஒரு தொடருக்கு, ஆஸ்திரேலிய தொடருக்கு வந்து தயாராகிட்டு வந்துட்டுருக்காங்க. ஆஸ்திரேலிய தொடருக்காக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஸ்க்ரீன்லாம் போட்டு வந்து மறைச்சி கிரவுண்டை, அதாவது வந்து ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய பெர்த்தில் இருக்கக்கூடிய கைவிடப்பட்ட ஒரு கிரவுண்டில் வந்து இந்திய வீரர்கள் வந்து பயிற்சி வந்து மேற்கொண்டு வந்துட்டுருக்காங்க. எல்லாமே வந்து கம்பீரோட ஐடியா தான். அதுலேயும் வந்து கிரவுண்டை சுற்றிலும் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்க்ரீன் போட்டு வந்து மறைச்சிருக்காங்க. உள்ளே வந்து என்ன நடக்குது அப்படிங்கிறது வந்து தெரியாத அளவுக்கு அந்த மாதிரி வந்து பண்ணிகிட்ருக்காங்களாம். குறிப்பாக ஆஸ்திரேலியா ஊடகங்கள் அவங்களுக்கு வந்து இந்திய வீரர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது வந்து தெரியக்கூடாது. ஆஸ்திரேலிய வீரர்களுக்கும் நம்ம எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறோம், என்ன மாதிரி ரெடி ஆகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி புதிய ஒரு விஷயத்தை வந்து கம்பீர் வந்து பண்ணியிருக்காரு. அதை பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்தில் வந்து கம்பீர் வந்து இருக்கார். ஏன்னா அவர் பயிற்சியாளராக வந்த பிறகு தொடர்ந்து வந்து பல தோல்விகள், பல அடிகள் இந்திய அணிக்கு வந்து விழுந்துட்டுருக்கு. இப்போ இந்த ஆஸ்திரேலிய தொடரை கம்பீர் தலைமையில் நம்ம வந்து கைப்பற்றிட்டோம் அப்படின்னா அவ்வளோதான், ஒட்டுமொத்த ரசிகர்களும் கம்பீரை வந்து தூக்கி தலைமையில் தூக்கி வச்சு கொண்டாட ஆரம்பிச்சிருவாங்க. பட் அதுவே வந்து இந்த ஆஸ்திரேலிய தொடரில் வந்து நம்ம வந்து தோத்துட்டோம், ஃபைனல் வந்து போக முடியலை அப்படின்னா அது வந்து கம்பீருக்கு மட்டும் இல்லை, விராட் கோலி, ரோஹித் சர்மா இவங்க 3 பேருக்குமே வந்து பெரிய ஒரு சிக்கலை வந்து ஏற்படுத்தும். கம்பீர் வந்த பிறகு இந்திய அணியை வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போவார் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. பட் இந்தியா வந்து அப்படியே ரிவர்ஸில் தலைகீழாக போயிட்டுருக்காங்க. தோற்காத அணிகள்கிட்டலாம் வந்து தொடர்ந்து தோல்வியை சந்திச்சுட்டு இருக்காங்க. தோற்காத அணிகள்கிட்டே நம்ம தோற்கிறோம் அப்படிங்கிறப்ப ஆஸ்திரேலியா வந்து கடந்த 4 முறையாக பார்டர் கவாஸ்கர் டிராஃபியை வந்து இழந்திருக்காங்க. அந்த ஒரு வெறியோடு பார்த்தீங்கன்னா இப்போ நமக்காக வந்து ஆஸ்திரேலிய வீரர்கள் வந்து காத்திருக்காங்க. அதுலேயும் ஆஸ்திரேலியா கிரவுண்டு பிச்செல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க வேகப்பந்து வீச்சுக்கு சாதகமாக வந்து உருவாக்கியிருக்காங்க. சொந்த மண்ணில் ஆஸ்திரேலிய அணியில் ஸ்டார்க்கு, ஹெசல்வுட்டு, கம்மின்ஸு இவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அபாயகரமாக வந்து பால் போடுவாங்க. அதுவும் இப்போ இருக்கக்கூடிய இந்திய அணியில் புஜாரா, ரஹானே இந்த மாதிரி சீனியர்ஸும் வந்து கிடையாது, யங் பிளேயர்ஸாக தான் இருக்காங்க. அதனால் விராட் கோலி மற்றும் ரோஹித் சர்மா 2 பேருமே ஃபார்முக்கு வந்தாகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் வந்துருக்காங்க. நியூசிலாந்து தொடரில் 2 பேருமே ஒரே ஒரு அரை சதம் மட்டும் தான் அடிச்சிருப்பாங்க. மொத்தமாக 6 இன்னிங்ஸ் ஆடிருக்காங்க, ஒரே ஒரு அரை சதம் மட்டும் தான் வந்து அடிச்சிருப்பாங்க. அதனால் இவங்க 2 பேரும் ஃபார்முக்கு வர்றது இந்திய அணிக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி சூழலில் தான் இந்த ஆஸ்திரேலியா தொடர் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி ஆஸ்திரேலிய அணியை சேர்ந்த முன்னாள் வேகப்பந்து வீச்சாளரான பிரெட்லி வந்து கருத்து வந்து தெரிவிச்சிருக்காரு. பிரெட்லி வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, புது பந்தில் ஆஸ்திரேலிய அணி வந்து ரொம்ப அச்சுறுத்தக்கூடிய ஒரு அபாயகரமான அணியாக வந்திருக்கும். அதுலேயும் வந்து ஸ்டார்க்கு, கம்மின்ஸு, ஹெசல்வுட்டு இவங்க 3 பேர் வந்து இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக இந்திய அணிக்கு வந்து பெரிய ஒரு சிக்கல் தான். ஸோ எங்கள் சொந்த மண்ணில் போட்டி நடக்கிறது எங்களுக்கு வந்து ஒரு கூடுதல் அட்வான்டேஜ். பிச்சும் பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ்திரேலியாவுக்கு சாதகமாக தான் வந்து உருவாக்கியிருக்காங்க. அதனால் வந்து விராட் கோலி மற்றும் ரோஹித் சர்மா இவங்க 2 பேருமே ஒரு 10 ஓவருக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலிய வீரர்கள் வந்து அவுட் ஆக்கிடுவாங்க. அந்த நியூ மந்த்லேயே வந்து 2 பேரும் வந்து அவுட் ஆயிடுவாங்க. இப்போ இருக்கக்கூடிய இந்திய அணியில் விராட் கோலி, ரோஹித் சர்மா இவங்க 2 பேரும் அவுட் ஆகிட்டாங்க அப்படின்னா அடுத்தடுத்த விக்கெட்ஸ் எல்லாமே வந்து மலமலன்னு வந்து சரிய ஆரம்பிச்சிடும். ஈஸியாக வந்து ஆஸ்திரேலிய அணி வந்து ஜெயிச்சிருவாங்க. அதனால் விராட் கோலி, ரோஹித் சர்மா நீங்கள் 2 பேரும் வந்து எச்சரிக்கையாக இருங்க. உங்களுக்கு அடி மேலே அடி விழ காத்திருக்கு. முதல் ஒரு 10 ஓவர் தான் உங்களுக்கான டார்கெட்டு. அந்த 10 ஓவரில் வந்து மொத்த போட்டியும் வந்து முடிஞ்சிடும். அந்த 10 ஓவர் தான் வெற்றியை வந்து தீர்மானிக்கக்கூடிய ஓவராக வந்திருக்கும். அந்த 10 ஓவரில் நீங்கள் விக்கெட் விடாமல் தாக்கு பிடிச்சி ஆடிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு வந்திருக்கு. பட் அந்த மாதிரிலாம் நடக்க சான்ஸே வந்து கிடையாது. முதல் 10 ஓவர்லேயே உங்களை எங்கள் வீரர்கள் வந்து தூக்கிடுவாங்க அப்படின்னு பிரெட்லி வந்து பேசியிருக்காரு. நன்றி.